மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு BCCI வைத்த ஆப்பு. சூரியகுமார் யாதவ் ஆடுவதில் சிக்கல். மும்பை இந்தியன்ஸ் அணியின் நட்சத்திர வீரரும் உலகின் நம்பர் 1 T20 பேட்ஸ்மேனுமான சூரியகுமார் யாதவ் 2024 IPL தொடரில் ஆடுவதில் சிக்கல் எழுந்துள்ளது. கடந்த 2023 டிசம்பர் முதல் சூரியகுமார் யாதவ் கிரிக்கெட் போட்டிகளில் பங்கேற்கவில்லை. தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான T20 தொடரின் கடைசி போட்டியில் சூரியகுமார் யாதவிற்கு கணுக்காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. அதற்காக அவர் தேசிய கிரிக்கெட் அகாடமியில் சிகிச்சை எடுத்து மீண்டு வந்தபோது அவருக்கு குடலிறக்கம் இருப்பது கண்டறியப்பட்டு அதற்கு அறுவை சிகிச்சை செய்து கொண்டார் சூரியகுமார் யாதவ். இந்த இரண்டு உடல்நல பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்த சூரியகுமார் யாதவ் தற்பொழுது உடல் தகுதியை மேம்படுத்த வேண்டி மீண்டும் தேசிய கிரிக்கெட் அகாடமிக்கு சென்றிருக்கிறார். அங்கே அவருக்கு நடத்தப்பட்ட முதற்கட்ட சோதனையின் அடிப்படையில் அவர் இன்னும் 2 அல்லது 3 வாரங்களுக்கு பயிற்சி செய்து உடல் திறனை மேம்படுத்த வேண்டும் என கூறப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக அவர் 2024 IPL தொடரின் முதல் வாரத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியில் இணைய முடியாத நிலையில் இருக்கிறார். 2024 T20 உலகக்கோப்பை தொடருக்கு சூரியகுமார் யாதவ் மிகவும் முக்கியமான வீரர் என்பதால் BCCI அவரை அவசர கதியில் IPL தொடரில் ஆட வைக்க விரும்பவில்லை எனவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. எனவே சூரியகுமார் யாதவ் மேலும் சில வாரங்கள் கழித்து தாமதமாக மும்பை இந்தியன்ஸ் அணியில் இணையவும் வாய்ப்பு உள்ளது. இது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு பெரும் பின்னடைவாகும். சூரியகுமார் யாதவ் உடற்தகுதி பெற்றாலும் அவரது ஃபார்ம் குறித்த கேள்விகளும் எழுந்துள்ளது. அவர் மீண்டும் அதே பழைய ஃபார்மில் அதிரடி ஆட்டம் ஆடும் அளவிற்கு தன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும். வேற லெவல் டிமாண்ட். யாராவது எனக்கும் டிக்கெட்ஸ் கொடுங்கப்பா, மகளுக்காக அஸ்வின் பதிவு. சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்கவுள்ள CSK RCB அணிகளுக்கு இடையிலான போட்டிக்கான டிக்கெட்டுகள் கிடைத்தால் தனக்கு கொடுக்குமாறு இந்திய வீரர் அஸ்வின் பதிவிட்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டிக்கு இருக்கும் எதிர்பார்ப்புக்கு நிகரான எதிர்பார்ப்பு CSK RCB அணிகளுக்கு இடையிலான போட்டிக்கு ஏற்பட்டுள்ளது. மார்ச் 22ஆம் தேதி சேப்பாக்கம் மைதானத்தில் தொடங்கவுள்ள IPL தொடரின் முதல் போட்டியில் சென்னை அணியை எதிர்த்து RCB அணி களமிறங்க உள்ளது. கடைசி முறையாக சேப்பாக்கம் மைதானத்தில் dhoni கோலி இருவரும் விளையாடுவதை பார்க்க ரசிகர்கள் ஆவலாக உள்ளனர். இது மட்டுமில்லாமல் IPL தொடருக்கான தொடக்க விழாவும் சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்கவுள்ளது. இந்த தொடக்க விழாவில் இசையமைப்பாளர் AR Rahman, Sonu Nigam, நடிகர்கள் அக்ஷய்குமார் மற்றும் டைகர் ஷெராப் ஆகியோர் பங்கேற்று நிகழ்ச்சியை நடத்தவுள்ளனர். இதனால் ஒரே நாளில் கிரிக்கெட் மற்றும் இசை கச்சேரியை கண்டு ரசிக்கும் வகையில் ரசிகர்கள் CSK மற்றும் RCB அணிகளுக்கு இடையிலான போட்டியை காண முடிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் மார்ச் 18ஆம் தேதியான நேற்று CSK RCB அணிகளுக்கு இடையிலான டிக்கெட் விற்பனை தொடங்கியது. நேரடி டிக்கெட் விற்பனை கிடையாது என்பதால் பல்வேறு தரப்பினரும் ஆன்லைன் மூலமாக டிக்கெட் பெற முயற்சித்தனர். பேடிஎம் இன்சைடர் மற்றும் csk இணையதள பக்கத்தில் டிக்கெட் விற்பனை தொடங்கியது. csk இணையதள பக்கத்தில் டிக்கெட் விற்பனை தொடங்கிய 10 நிமிடங்களுக்குள் அனைத்து டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்தன. இதனிடையே ஒரே நேரத்தில் பேடிஎம் செயலியில் சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக 12 மணிக்கு டிக்கெட் விற்பனை தொடங்கியது. அப்போது டிக்கெட் புக் செய்ய முயன்ற போது முதலில் உள்ளே வருபவர்களுக்கு முன்னிலை என்கின்ற அடிப்படையில் கியூ முறை பின்பற்றப்பட்டது. எனவே ஏற்கனவே 18,000 டிக்கெட்டுகள் மட்டுமே விற்பனைக்கு வந்தன. இதனால் ரசிகர்கள் பலரும் டிக்கெட் கிடைக்கவில்லை, csk அணி நிர்வாகம் மோசடி செய்துவிட்டதாக விமர்சனங்கள் எழுந்தன. இந்த நிலையில் தமிழக வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கும் டிக்கெட் கிடைக்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து அஸ்வின் தனது ட்விட்டர் பக்கத்தில், சேப்பாக்கத்தில் நடைபெறவுள்ள csk rcb அணிகளுக்கு இடையிலான போட்டியை நேரில் காண்பதற்கான டிக்கெட்டுகளுக்கு அதிகப்படியான டிமாண்ட் உள்ளது. எனது மகள்கள் இருவரும் தொடக்க விழா மற்றும் போட்டியை பார்க்க விரும்புகிறார்கள். சென்னை அணி நிர்வாகம் உதவி செய்யவும் என்று பதிவிட்டுள்ளார். சர்வதேச வீரருக்கு டிக்கெட்டுகள் கிடைக்காமல் இருப்பது ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.